து ஏற்றுவதனால வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கவங்க நம்மளுக்கு ஏதோ ஒரு கெட்ட நேரம் இருக்குது கெட்ட விஷயம்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் விலகி போகும் அந்த இரு அப்படின்ற ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை அகற்றுறது தான் அந்த விலைக்கு ஏற்றுவது அந்த காலத்துலலாம் பாருங்கள் நம்ம முன்னோர்கள் நால்ரிகெலாம் எந்திரிச்சிட்டு மாடைப்பிள்ளை இருக்கும் இரண்டு மாடம் இருக்கும் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியே சிவத்தில் வச்சுருப்பாங்க அதில் வந்துட்டு இரண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க வீட்டில் இருக்க பெரியவங்க மோகங்கை கால் கல் கல கழுவிட்டு நாம் வந்து இந்த மாதிரி விளக்கேற்றுவதனால நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு இருக்கக்கூடிய தடைகள் அகலுங்க நம்ம வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி வாசம் செய்வாங்க குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கும் அடுத்து வந்து அனைத்து தெய்வங்களோட அருளும் நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் வீட்டில் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் வந்து நிறைஞ்சிருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் முறைப்படி நம்ம விளக்கேற்றுவதை பற்றியும் நம்ம எந்த திசையில் விளக்கேற்றக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவும் சப்போர்ட்ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாம் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லதுங்க விசேஷமான நேரம் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னால் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை ஏரியில் விளை அப்படி நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தலையில் தண்ணி துளிச்சுட்டு நீங்கள் வந்து இரண்டு விளக்கு ஏற்றலாம் தாராளமாக ஏற்றலாம் வயசானவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு விதி விளக்கு இருக்குதுங்க அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்குக்கு வந்துட்டு அவ்வளோ சக்தி இருக்குது எக்கச்சக்கமான சக்தி இருக்குங்க அது உங்களால் உணர முடியும் ஒரு நாலு நாளைக்கு விளக்கேற்றி பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் லைஃப் வந்துட்டு எப்படி இருக்குது எவ்வளோ மனசு சந்தோஷமாக இருக்குது எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சியெல்லாம் வீட்டில் நடக்குது அப்படிங்கிறத உங்களாலே உணர முடியும் சரிங்க எங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் எந்திரிச்சி விளக்கேற்ற முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி சூரியன் எழும்பி வருவாங்க இல்லையா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அப்புறம் வந்து சாயங்காலம் எப்போ ஏற்றலாம் அப்படின்னு சொன்னால் சாயங்காலம் ஆறு மணிக்கு பின்னாடி அதாவது சூரியன் வந்துட்டு அஸ்தமனம் ஆவாங்க இல்லையா அதுக்கு பின்னாடி வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றலாம் விளக்கு போது நீங்கள் வந்துட்டு தீபலட்சுமியே நமக்கு தீபலட்சுமியே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை சொல்லிட்டு விலக்கேற்றுவது ரொம்பவும் நல்லது நாம் இந்த விலக்கேற்றும் முறைகள் பற்றி ஒவ்வொரு பதிவுலேயும் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி இந்த பதிவு வந்து விலக்கேற்றுவது அடுத்து சொன்னால் எந்த திசைகளில் விலக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறது பற்றியும் தானே இருக்க போகுது நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அடுத்தடுத்த வீடியோ காலில் வந்துட்டு வர ஆரம்பிக்கோங்க நாம் இந்த விளக்கேற்றுறதுனால வீட்டில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிள்ளைகள் நல்ல ஒரு படிப்பு நல்ல கல் கல்வி கிடைக்கும் அடுத்து வந்துட்டு உத்தியோக தடைகள் அகலும் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு என்ன ஒரு நம்ம நினைக்கிறோமோ நல்ல விஷயங்கள் எதுன்னு நினைச்சாலும் நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கணும் தினமும் விலக்கேற்றி பாருங்கள் அதோடய பலன்களை உங்களால் பரிபூர்ணமாக உணர முடியுங்க அது மாதிரி பாருங்கள் சாயங்காலம் காலையிலையும் தினமுமே விளக்கேற்றணுங்க அசைவம் சமைக்கிற நாட்களில் பாருங்கள் நீங்கள் வந்து நல்லா குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு விளக்கேற்றலாம் இல்லைன்னா தலையில் மஞ்சள் தண்ணி தொளிச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு உடம்பட்டுமாச்சு குளிச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றணுங்க சாயங்கால டைமில் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் நாள் நீங்கள் இந்த மாதிரி அசைவம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் முடிஞ்சால் தலை குளிச்சுட்டு அடுத்த நாள் விளக்கேற்றலாம் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மஞ்சள் தண்ணி தொளிச்சிட்டு தலைக்கு மட்டும் மஞ்சள் தண்ணி ஒரு சொட்டு ஒரு அளவுக்கு மஞ்சள் எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு அது தலையில் தொளிச்சிட்டு நீங்கள் வந்துட்டு உடம்பு குளிச்சுட்டு நீங்கள் வந்து விலக்கேட்டலாங்க இப்போ சாயங்காலம் வந்து நீங்கள் விளக்கேற்றிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாச்சு விளக்கு எரியணுங்க காலையிலையும் சரி சாயங்காலம் சரி அதிகப்படிச்சா நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் விளக்கு எரியலாம் அடுத்து வந்து விளக்கேற்றக்கூடாத திசைகள் எது அப்படின்னு சொன்னால் தெற்கு பார்த்து மட்டும் விளக்கு ஏற்றக்கூடாது தெற்கு பார்த்து நின்று சாமி கும்பிடவும் கூடாதுங்க அது எதனால் அப்படின்னு சொன்னால் தெற்கு பக்கம் வந்துட்டு ஒரு எம திசை ஒரு சிலர் பாருங்கள் குலதெய்வம் வந்துட்டு தெற்கு பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெற்கு பக்கம் பார்த்து சாமி கும்பிடுவாங்க விளக்கேற்றுவாங்க அது மாதிரி செய்யாதீங்க நீங்கள் வந்து கிழக்கு பக்கமோ மேற்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்து ஏற்றக்கூடிய அந்த எந்த தெய்வத்தை பார்த்து ஏத்துறீங்களோ நினச்சி ஏத்துறீங்களோ அந்த தெய்வம் வந்து அந்த வழிபாடை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் இது தாங்க விளக்கேற்றக்கூடிய நேரம் முறைகள் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் எடுத்து தேங்க் தேங்க்யூ